எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். அருமையான சூப்பரான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபது. ஸோ இந்த பதவிக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபதனாயிரம் வந்து தராங்க. ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். ஸோ வாங்க. ஸோ இந்த வீடியோ முடிந்த வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் சமூக நலம் மற்றும் சத்துணவு திட்டத்துறை மூலம் மூத்த ஆலோசகர் பணிக்கு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும். இதற்கான மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபதனாயிரம் வந்து தராங்க. ஸோ இந்த பதவிக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் முதுகலையில் சமூக பணி உளவியல் ஆலோசனை முடித்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா கலெக்டர் அலுவலக வளாகத்தில் செயல்படும் மாவட்ட சமூக நல அலுவலக அறை எண் இருபத்தி ஆறில் நேரில் வந்து சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபது பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.